இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட்டில் வந்துட்டு ஒரு சமோஜித புத்தி சாதுரியமாக சிந்திச்சு ஒட்டுமொத்த இங்கிலாந்து டீமை கடைசி நொடியில் முட்டாளாக்கியிருக்காருங்க. கடைசி ஆறு ஓவர் ரோஹித் சர்மா அண்ட் ஒட்டுமொத்த இந்திய பேட்ஸ்மேன்கள் என்றே சொல்லலாம். ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து அழகான சிக்னல், அதாவது குல்தீப் யாதவை வேற லெவலில் செதுக்கினார்கள் என்றே சொல்லலாம். உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லப்போனால், ஒரு திறமையானவன் கையில், ஒரு தோனி மாதிரி திங்கிங் உள்ளவர் கையில் ஒரு பேனா கிடச்சிதுன்னு வைங்களேன், அந்த பேனாவை சரியாக முக்கியமான நேரத்தில் எழுதவும் செய்வாருங்க. அது ஆபத்து வரும் ஆபத்து வரும்போது கத்தியாகவும் மாற்றக்கூடியவர் அந்த பேனாவை, ஒரு குச்சியை கூட கத்தியாக மாற்றக்கூடியவர் என்றே சொல்லாங்க நம்ம எம்எஸ் தோனி. அதனால தான் சமீபத்தில் கூட அவர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, அது என்னங்க மற்ற டீம்லாம் ஐபிஎல் டீமில் சேன் வாட்சன், மொயின் அலியெல்லாம் இருக்காங்க, அடிக்க மாட்டாங்க, ஐம்பத்தி ஏழு எம்ஐ டீமில் இருந்தார், ஆனால் உங்கள் டீமில் வந்தால் மட்டும் எப்படிங்க இப்படி வெளுத்து வாங்குறாங்க அப்படின்னு கே கேட்கும்போது, அதுதாங்க என்னோட தாரக மந்திரம், சீக்ரெட்னு சொன்னார், சொல்ல முடியாதுன்னு. ஓகே, இதை நான் எதுக்கு சொல்ல போகிறேன்னா, இந்த ஃபார்மேட்டை தான், இந்த ச சமோஜித புத்தியை தான் வந்துட்டு நம்ம ரோஹித் சர்மா கையில் எடுத்தார் என்றே சொல்லாங்க. இங்கிலாந்துக்கு எதிராக திரு திருன்னு முழிச்சிட்டாங்க, என்னடா பண்ணுறாங்க இங்கிலாந்து இங்கிலாந்து டீம் பவுலிங் பண்ணும்போது கேப்டன் உள்பட பென் ஸ்டோக் உள்பட. ஓகே, அந்த சம்பவம் என்ன நடந்ததுன்னா, அதாவது குல்தீப் யாதவ் தாங்க கடைசி நேரம் நங்குற மாதிரி ஸ்டெண்ட் பண்ணிட்டாரு. துருவ் ஜூரலோட வேற லெவலில் ஸ்டெண்ட் பண்ணார். துரு குல்தீப் யாதவ் அவுட் ஆயிருந்தாருன்னா நம்ம கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதுக்குள்ளேயே ஆல் அவுட் ஆயிருப்போம். ஓகேவா? ஓகே, அதாவது குல்தீப் யாதவ் விக்கெட் விழக்கூடாது. அவர் வந்துட்டு இந்த பாசிரும் டாமும் வந்துட்டு ஸ்பின்ல டக்கர் பண்ணிட்டாங்க, டாம் தூம்னு போட்டு இந்திய பேட்ஸ்மேன்களோட முதுகெலும்பு உடச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஜெய்ஸ்வால் தான் மானம் காத்தாரு எழுபத்தி மூணு, மற்ற பேட்ஸ்மேன்கள்லாம் சொற்ப ரன்ல அவுட்டு. கடைசியில் துருவ் ஜூரல் வந்துட்டு ஒரு முப்பது ரன் அடிச்சாருங்க. கடைசியில் குல்தீப் யாதவ் எப்படி வழி நடத்துனாங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து, அதாவது அந்த வீடியோ ஃபுட்டேஜ் பார்ப்பாங்க இல்லையா பிசியில், அதில் பார்த்து ரோஹித் சர்மா என்ன சொல்கிறாருன்னா, நீ ட்ரெஸ்ஸிங் ரூமை மட்டும் வாட்ச் பண்ணு, சுபன் கில் அண்டு அவுட்டான பேட்ஸ்மேன்கள்லாம் வந்துட்டு இந்த டைப்பில் நீ பேட் பண்ணு, பால் இந்த மாதிரி தான் வருது, இங்கே நீ ஃபோக்கஸ் பண்ணிக்க அப்படின்னு அங்கேருந்து சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இங்கிலாந்து பவுலர்கள் வீசும்போது குல்தீப் யாதவுக்கு இப்படி தான் பேட் பண்ணணும், இந்த ஆங்கிளில் ப்ளே பண்ணு, இந்த ஆங்கிளில் ஸ்ட்ரைக் பண்ணு, இந்த மாதிரியே ஒவ்வொரு மெசேஜும் கொடுக்க கொடுக்க அதுபடியே Kuldeep Yadav presence of thinking மெயினில் ப்ளே பண்ணாருங்க. அதுதான் ஒரு உதவிகரமாக இந்திய அணிக்கு கடைசி கட்டம் அமைந்தது என்றே சொல்லலாம். ஃபீல்டிங் பண்ணிய பென் ஸ்டோக் அண்ட் இங்கிலாந்து பிளேயர்கள் இது என்னையா நியாயமாயா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நடுவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியுமே நடுவர் வந்துட்டு அதை கண்டுக்கலேன்னு வைங்களேன். பட் ரோஹித் சர்மா களத்தில் விளையாடாமல் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்தே அவர் திங்கிங் மூலம் குல்தீப் யாதவை விளையாட வைத்தாருங்க. மேலும் ஒட்டுமொத்த இங்கிலாந்து டீமுக்கு விளையாட்டு காட்டி விட்டார் என்றே சொல்லலாம். அந்த சமோஜித புத்தி தான் இந்தியா இந்த அளவுக்கு பேலன்ஸாக இருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். இல்லை என்றால் இன்றைக்கே ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. பட் த்ருவ் ஜூரல், குல்தீப் யாதவ் செம்மையாக செட் ஆகிருக்காங்க. நாளைக்கு ஒரு டீசெண்டான ஸ்கோர் செட் பண்ணாலே இந்தியா கடைசி ஒரு மூணு நாளில் வந்துட்டு ஓவர் கம் பண்ணி இந்தியா வின் பண்ண வாய்ப்பு இருக்குங்க. ரோஹித் சர்மாவோட இந்த சமோஜித திங்கிங் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. ஃபைனலாக வந்துட்டு நம்ம எம்எஸ் தோனியும் ஒரு மெசேஜ் பதிவு பண்ணியிருக்காரு.
அதாவது ரவீந்திர ஜடேஜா, சர்ஃப்ராஸ் கான், பட்டிதார் அந்த அவுட்டானாங்க பார்த்தீங்களா டக்கு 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 டக்குன்னு, அவங்கெல்லாம் வந்துட்டு ஜெய்ஸ்வால், த்ருவ் ஜூரல் கிட்ட இருந்து கற்றுக்கிறனும். இந்த மாதிரி அழுத்தமான சுச்சுவேஷன்ல இருந்து தான் ஓவர் கம் பண்ணணும். அதை தெளிவாக வந்துட்டு ஜெய்ஸ்வாலும் சின்ன பையன் ஜுரு த்ருவும் பண்ணாங்க. இவங்ககிட்ட இருந்து இந்த பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று jurel அண்டு ஜெய்ஸ்வால் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் தோனி பாராட்டியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.